வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம்.
குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் எனை அறிய நினைந்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய் உணர்வெழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவரொருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையானதொரு பஞ்சபூத நவகிரக தவம் நடத்திய அருள்நெறி அருள் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருள் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
என்றென்றும் வழி நடத்துவாராக. இன்றைய காலை அமர்விலே இணைய வழியே இணைந்துள்ள அனைத்து வேதாத்திரிய உறவுகளுக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன். நல்லதொரு தவம் இயற்றி மகிழ்ந்தோம். தவம் தந்த ஆழ்ந்த அமைதி நிலையிலேயே இன்றைய ஞானக்களஞ்சிய கவி உணர்வும் நிறைவும் அப்படிங்கிற தலைப்புல மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய பாடல்கள்ல ஒன்றுதான் இன்றைய பாடல். அருமையான தலைப்பு இல்லையா? உணர்வும் நிறைவும். இந்த நிறைவை கொடுப்பதற்கு நமக்கு வழிகாட்டுவது யார்? இன்றைய பாடல் அதை பற்றி தான் குறிப்பிட்டிருக்கு. அந்த ஒவ்வொரு உணர்வும் அதற்கான காரணமும் தேடுகின்ற அந்த வழிமுறையை தான் மகரிஷி அந்த தொகுப்புல இருக்கக்கூடிய பாடல்கள்ல குறிப்பிடுறாங்க. எல்லா தேடலும் எங்கே போய் நிக்குது? அந்த எல்லையற்ற இறைநிலையில தான். இப்ப மனிதன் உணர்வாக பெறக்கூடிய சுகதுக்கம் இதே மாறி மாதிரி இதே வந்துகிட்டு இருக்கே, என்னோட வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு நான் போக மாட்டேனா அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஏதோ ஒரு நிலையில எழுகிறது. நான் ஏன் பிறந்தேன் இப்படி மாறி மாறி இந்த வாழ்க்கைய ஆதிசங்கரர் சொல்ற மாதிரி புனரபி மரணம் புனரபி ஜனனம்னு நான் மாறி மாறி பிறந்து இதே உணர்வுகள்ல சிக்கி கொண்டு வாழ்வதற்கா? அதே போல மகரிஷியும் கேட்கிறார், சுகதுக்கம் அனுபவித்தேன், சோர்வு கண்டேன், சுய அறிவால் ஆராய்ந்தேன், முடிவு காண சுகதுக்கம் உடலில் இயங்கும் அறிவில் கண்டேன், சூட்சுமமாய் மனம் குவிந்து ஒடுங்கி நின்று சுகதுக்கம் கடந்து மோன நிலை உணர்ந்தேன், சொரூபத்தில் அரூப நிலை அறிந்து விட்டேன். இதெல்லாம் தனக்கு கிடைத்த அனுபவமாக தான் அந்த உணர்வு நிலையை எப்படி நிறைவாக மாற்றிக்கொண்டார் அப்படிங்கிறது சொன்ன மகரிஷி கடைசி இரண்டு வரியில கேக்குறாங்க, சுகதுக்க சுழல் தாண்டோர் சுகதுக்க சுழல் தாண்ட முனைவோர்க்கு சொற்குறிப்பால் கடவுள் என சுருக்கி சொல்வேன். அப்படியே ஒரே ஒரு வார்த்தையினால அவ்வளவு பெரிய கேள்விக்கான வழி. சுகதுக்க சுழல் தாண்ட முனைவோர்களுக்கு இந்த வாழ்க்கை இப்படியே போகிறதே, நான் என்று கடை தேறுவேன் அப்படின்னு ஏதோ ஒரு தருணத்துல, அது ஆன்மீக தேடல்ல இருந்தாலும் சரி, பொறுக்க முடியாத ஆதங்கத்துல வந்தாலும் சரி, அந்த கேள்விக்கான விடை என்ன? சுகதுக்க சுழல் தாண்ட முறை கேட்போருக்கு சொற்குறிப்பால் கடவுள் என சுருக்கி சொல்லு. சரி, கடந்து உள்ளே சென்று பாக்குறதுக்கு எனக்கு ஒரு வழி தெரியணுமே. எனக்கு என்ன பத்தியும் தெரியல, நான் எங்கிருந்து வந்தோமோ அந்த இறைவனை பற்றியும் தெரியல. அந்த இரண்டு கேள்விக்கான விடையை யாரு கொடுப்பாங்கிறாங்க மகரிஷி? உன்னையோ கடவுளையோ அறியவென்றால் ஒரு குறுக்கு வழி உண்டு. என்ன வழி? தன்னை அறிந்து அந்நிலையில் நிலைத்து வாழும் தனி கருணை வடிவான குருவடைந்தால். அதுக்கப்புறம் அவர் பார்த்துக்குவார். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்த. அப்போ குருவன்றி வேறு வழி இல்லை. தன்னை பற்றி அறிவதற்கும் தனக்கு மூலமாக இருக்கக்கூடிய இறைநிலையை பற்றி அறிவதற்குமான வழியை யாரு காட்டுவாங்க? வாழ்ந்து காட்டிய குரு. தன்னை அறிந்து அந்நிலையில் நிலைத்து வாழும் தனி கருணை வடிவான குரு. அப்ப ஒவ்வொருவருக்கும் அப்படி ஒரு குருனுடைய அந்த தொடர்பு கிடைச்ச பிறகுதான் அவங்க தன்னை அறிய தொடங்குறாங்க. அப்ப தன்னை அறிவதற்கு மனிதனை முடியாம தடை செய்வது எது? தன்முனை. நான் தான் பெரியவன், நான் என்னத்தை போய் என்னை பத்தி தெரிஞ்சுக்கிறது? அப்ப தன்முனைப்பு நீங்க ஒரு குருவடைந்து, அந்த தன்முனைப்பு நீங்கினாதான் குரு கிடைப்பார். எனக்கு தெரியாது, நான் கற்றுக்கொள்ள ரெடியா இருக்கிறேன்னு சொல்லும் போது தானே யாரும் நமக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க இல்லையா? இந்த ஜென் தத்துவத்துல சொல்வது போல அந்த கோப்பையை காலியா வைக்காம எப்போதுமே நிரப்பி வச்சிருந்தா எந்த விஷயமும் வெளியேறி வழிந்து போய்விடும். இப்ப காலி கோப்பையா இருக்கணும். அங்கே காலி கோப்பையா இருக்கிறதுக்கு என்னை விடாம செய்வது என்னுடைய தன்முனைப்பு. அப்ப அந்த தன்முனைப்பு நீங்க ஒரு குருவடைந்து தவமாற்றும் சாதனையினால் உயர்ந்த பேர்கள். நாம இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, மகரிஷி கிடைக்கலன்னா நாம என்ன ஆயிருப்போம், என்னோட வாழ்க்கை எப்படி அந்த திசை தெரியாத ஒரு காற்றில் அகப்பட்ட பட்டம் போல திசை தெரியாம போயிருப்பேன். இன்னைக்கு வாழ்க்கைய அமைதியா நிறைவா வாழ்வதற்கு காரணம் குருன்னு சொல். நாதழுக்க பெருமையோடு போற்றுவார்கள். அப்ப அப்படி போற்றினாலும் எல்லாமே குருவோடது, குரு கொடுத்தது அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் போதுதான் அது முழுமையா நமக்குள்ள நிலைக்கும்.
உன் முனைப்பு நிலவு ஒளி ரவியால் போல உயர்குருவின் ஒளியே என்று உணர்ந்து அடங்குன்னு குறிப்பிடுவாங்க. எப்படி சந்திரனுக்கென்று தனியாக ஒளி கிடையாது, அது சூரியனிலிருந்து ஒளியை வாங்கி பிரதிபலிக்குதோ, அப்ப இன்னைக்கு இவ்வளவு பேசுறோம், இவ்வளவு தத்துவங்களுக்கான விளக்கங்களை நாம புரிஞ்சுக்கிறோம், ஏதோ ஒன்று எடுத்து சொல்கிறோம் என்றால் எல்லாத்துக்கும் கொடுத்தது எது? நம்முடைய குருநாதர் தான் இல்லையா? அவர் கொடுத்தத நாம ஒவ்வொருத்தரும் எவ்வளவு வாங்கிக்கிட்டோமோ அதை தான் வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அப்ப நிலவு ஒளி ரவியால் போல உயர் குருவின் ஒளியே என்று உணர்ந்து அடங்கு. அப்படி அடங்காம விட்டுட்டா என் ஒளியே சிறந்தது, இனி ரவி ஒளி ஏன் எனக்கு என்று நிலவு என்ன இருளே மிஞ்சும் அப்படின்னு சொல்ற. அப்ப அந்த குரு பக்தி, குருவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மரியாதை அப்படிங்கிறது என்ன? எப்போதும் கற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றேன் என்ற அடக்கம். அப்ப அதுதான் குருவை கொண்டு வந்து சேரும் இல்லையா? எந்த ஒரு விஷயமாகட்டும், இப்ப நான் ஆன்மீகத்துக்கு மகரிஷிய குருன்னு சொல்றோம், எத்தனை விஷயங்கள் வாழ்க்கைக்கு தேவையானதை கத்துக்கிறோம். அன்றாட உணவு, அது 3 வேளையும் பசிக்கத்தான் செய்யும். அந்த உணவை உருவாக்கி ஒரு செய்யறதுக்கு யாரோ ஒருத்தருடைய ஒரு உதவி, ஒரு வழிகாட்டுதல் தேவைதானே. இன்னைக்கு யாரும் எடுத்த உடனே எல்லாவற்றிலும் வல்லவராக இருந்துட முடியாது. அப்ப குரு என்பவர் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர். முன்வினையின் பயனாக ஆசான் மூலம் மோன குண்டலினி தவத்தை கற்று தேர்ந்தேன். இது மகரிஷியே சொல்றாங்க, எனக்கு எப்படிப்பட்ட குருநாதர்கள் கிடைத்தார்கள் அப்படிங்கறத 2 பாடல்கள்ல முதல் பாடல்கள் சொல்றாங்க. ஒரு குரு அமையணும்னா நம்முடைய பதிவுகள் நல்லா இருக்கணுங்கிறத இங்க அடைமொழியில குறிப்பிடுறாங்க. முன்வினையின் பயனாக ஆசான் மூலம் மோன குண்டலினி தவத்தை கற்று தேர்ந்தேன். என் அறிவினிலே இணைந்து ராமலிங்கர் இறைநிலையை உணர்த்தி விட்டார். சித்தர் போகர் கர்மவினை தீர தீர்க்க ரசவாதத்தை காட்டி விட்டார் திருவேங்கட வைத்தியர் மூலம். அந்த சித்தர் போகர் இவருடைய கர்ம, மகரிஷி அவர்களுடைய கர்ம வினை தீர தீர்க்க, அவருக்குள்ள இருக்கக்கூடிய வினை உடல்ல நோயாக ஏதோ ஒன்றாக இருக்கிறது, அதை தீர்ந்தாதான் வினை தீர்க்க முடியும். அதை தீர்க்கிறதுக்கான ஒரு வித்தைய, ஒரு ரசவாதத்தை காட்டிவிட்டார் திருவேங்கட வைத்தியர் என்று சொல்லக்கூடிய ஒரு குருவின் மூலம். அப்ப இதெல்லாம் கத்துக்கிட்டேன். நன்முறையில் உலகுக்கு என் கடமையாற்ற ஞான குரு பொறுப்பில் தொண்டாற்றுகின்றேன். இப்ப அதெல்லாம் கடமை, வாங்கினதை திருப்பி கொடுக்கணும், அதுதான் டியூட்டி சொல்லுவாங்க இல்லையா மகரிஷி, கடன் பிளஸ் my கடமை. இந்த உலகத்துல நாம பெற்றதை கொடுக்கணும், நிஷ்காமிய கர்மம் அதுவே மனிதனுடைய அறம்னு சொல்லுவாங்க சுவாமி. அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஞான குருவாக இருந்து கற்றுக்கொண்டதை கொடுக்கிறத எப்படி கொடுத்தார், எதை கொடுத்தார் அப்படிங்கிறத இந்த பாடல்ல சொல்றாங்க.
இறை உணர்வும் உயிர் உணர்வும் அறிவறியும் பேரும் யான் பெற்று உய்வதற்கு அகத்தவத்தில் ஆழ்ந்தேன். அவங்க எல்லாம் கத்து கொடுத்தாங்க, அந்த குருமார்களை பற்றி எல்லாம் குறிப்பிட்டுட்டாங்க. அது கற்க. அப்புறம் கசடர கற்றுக்கிட்டாரு. மூணாவதா நிற்க அதற்கு தக, அது முக்கியம் இல்லையா? அதை நிற்கணும்னா அந்த பயிற்சியை நாம முறையாக பின்பற்றணும். அப்ப அதை சொல்றாங்க, இறை உணர்வும் உயிர் உணர்வும் அறிவறியும் பேரும் யான் பெற்று உய்வதற்கு அகத்தவத்தில் ஆழ்ந்தேன். ஏன்னா என்னை நான் அறியணும்னா அன்னை வயிற்று அடைந்து உருவாய் உடலாய் வந்த ஆதிகருவை எந்தன் புருவத்திடை உணர்த்த பின்னை நீ அவ்விடத்தில் நிலைக்க, அப்பதான் கடவுளை உணர முடியும்னு ஒரு இடத்துல சொல்றாங்க. அப்ப அந்த இறை உணர்வு பெற்று எல்லாருக்குள்ளேயும் அந்த இறைவன் தான் இருக்கின்றான் அப்படிங்கிறத உணர்ந்தா அதுதான் உயிர் உணர்வு. என்னுடைய மூலமாக இருக்கக்கூடிய இறைநிலை பேரறிவு அதுவே எனக்குள்ளே அறிவாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் உணர்ந்து நான் வாழ்வதற்கு அகத்தவத்தில் ஆழ்ந்தேன். முறையாக ஒவ்வொன்றும் முழுமையாய் உணர்ந்தேன். என்னத்தை உணர்ந்தேன்னு சொல்றாங்க பாருங்க. மூலமான இருப்பு சுத்தவெளி இறைவனாயும் நிறைநிலையின் நுண்பகுதி விண் உயிராய் அதனின் நிகழ்ச்சி அலை நெடுவெளியில் சேர்ந்த காந்தமாகி மறைபொருளாய் உயிர் மையத்து அமைந்த இருப்பு அறிவாய் மற்றும் அதன் படர்க்கை நிலை மனம் என தெரியும். தான் கற்றுக்கொண்ட அந்த இறைநிலை பற்றிய தத்துவத்தை அதனுடைய தன்மாற்ற சரித்திரத்தை இந்த வரிகள்ல குறிப்பிடுறாங்க பாருங்களேன். என்னெல்லாம் உணர்ந்தேன் அந்த அகத்தவத்தின் மூலமாக? மூலமான இருப்பு சுத்த வெளி, அதுதான் எல்லாமாக இருக்கிறது, அது எங்கும் இறைந்து கிடக்கிறது, அதுதான் இறைவனாக. அதனுடைய அசைவு நிறைநிலையின் நுண்பகுதி விண் உயிராய், அது அசைந்தது, உலகத்துல உயிர்கள் தோன்றியது. அசைவு தோன்றின உடனே விண்ட பாகம்தான் விண் இல்லையா? நிறைநிலையின் நுண்பகுதி விண் உயிராய். அது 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 அதுக்கப்புறம் அந்த விண் பிரிந்து வந்த விண்ணும் சுழல தொடங்கியது, இயக்கத்தை தொடங்கியது. அதனின் நிகழ்ச்சி அலை நெடுவழியில் சேர்ந்த காந்தமாகி அந்த விண் சுழன்றது, அதிலிருந்து வந்த அலை, அதனுடைய நிகழ்ச்சி அலை நெடுவெளியில் சேர்ந்தது, அது காந்தமாகியது. அப்ப அந்த காந்தத்துக்கு அப்புறம் அந்த மறைபொருளாக இருக்கக்கூடிய காந்தம் உயிர் மையத்து அமைந்த இருப்பு அறிவாய், அதுவே ஒவ்வொரு உயிர்களிடம் மையத்துல அறிவாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது மூளை வழியாக வெளிப்படும் பொழுது மற்றும் அதன் படர்க்கை நிலை மனம் என உணர்ந்தேன்.
எவ்வளவு அழகா அந்த தன்மாற்ற சரித்திரத்தை அகத்தவம் உணர்த்திய உயிர் உணர்வை, இறை அறிவை, அந்த அறிவினுடைய மூலத்தை ஒவ்வொரு வரிகள்லையும் குறிப்பிடுறாங்க. அப்போ இந்த உணர்ந்த பிறகுதான் மகரிஷி கடமையாற்ற ஞான குரு பொறுப்பில் தொண்டாற்றுகின்றேன். முதல்ல வாழ்ந்து காட்டினாங்க. அதன்படி வாழ்ந்து அந்த இறை உணர்வும் உயிரறிவும் அறிவினுடைய மூலத்தையும் உணர்ந்து முழுமை பேறு நிலையில வாழ்ந்து அதற்கப்புறம் தான் கற்றதை மற்றவர்களுக்கு கொடுக்க அந்த ஒரு ஞானகுரு பொறுப்புக்கு வந்து நான் அத்தனையும் கொடுத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்றாங்க. அப்போ உணர்ந்தது, அது நிறைவு கொடுத்தது இல்லையா? தன்னை பற்றி அறிவதற்கான வழிமுறையை குரு சொல்லி கொடுத்தார். அந்த குண்டலினி தவத்தை கற்றுக்கொண்டு செய்து தன்னை அறிந்து கடவுளை பற்றி அறிந்த பிறகு அத நிறைவாக மற்றவர்களுக்கு கொடுத்த இந்த ஒரு அருமையான மகரிஷியினுடைய அந்த குருவாக ஒவ்வொரு கணமும் உலக மக்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த சரித்திரத்தை இந்த பாடல்ல உணர்வும் நிறைவுமாக கொடுத்திருக்காங்க. அருமையான இந்த பாடலுக்கு விளக்கம் அளிக்க வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். மிக அருமையாக வழக்கம் போல் இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு உயிர் உணர்வும் இறை உணர்வும் அருமை, மிக சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞான ஆசிரியர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவியும் உலக நல வாழ்த்தும் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்களுக்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலைவிளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுத்தல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்ம கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்மின்னாம். நிறைவெளியில் விண் சுழல நறுக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நீரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மாபிரம்ம ஞானமாம், மாபிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.